உண்மையிலேயே விஜய் வந்து ஒரு நேர்மையான நியாயமான ஒரு தலைமை பண்பு உள்ள ஒரு அரசியல் தலைவரா இருந்திருந்தா அவர் வந்து இந்த விசாரணைக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாம அந்த கேமரா பதிவுல போ போலீஸ் கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுக்குறோம் அவர் ஆக்சுவலா எப்படி திடீர்னு புஸ்லியான ஒரு நிர்மல் குமார் தலைமுறை வாங்க அது விடுங்க அடுத்த ரெண்டு மூணு நாள் கழிச்சு ட்விட்டு போட்டாரு யாரு ஆதவ அர்ஜினா நேபால் மாதிரி ஜென்சி மாதிரி ஒரு புரட்சி வடிக்கணும் அப்படின்னாரு போட்டாரு போட்டுட்டு ஒரு மணி நேரத்துல எடுத்தா கூட போட்ட விஷயம் வந்து ரொம்ப மோசமான விஷயம் கலவரத்துக்கு வித்திடுற ஒரு விஷயம் போட்டவரை வந்து உடனே காலங்காலத்தாரே அரசு பண்ண வேண்டாமா சதின்னு சொல்றதை யாரும் நம்ப மாட்டாங்க இது சதி பின்னாடி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்ல அது செந்தில் பாலாஜி விஷயம்லாம் வந்து இவங்க அப்ப இன்னொன்னு கேட்கலாம் நீங்க வந்து டிசம்பர் ஜனவரி வந்து வந்து கரூர் போறாரு நீங்க திடீர்னு அட்வைஸ் பண்ணி இந்த மாசமே போனீங்க ஏன் திடீர்னு மாத்தினீங்க அப்ப நீங்க இந்த மாதிரி ஏதோ ஒன்று கரெக்டா நடக்கும்னு நினைச்சிங்களா நீங்க அப்படியும் சொல்லலாம் இல்லையா அது அது மாதிரி சொல்லலாம் இல்லையா அவரை பைபாஸ் பாஸ் ரோடுல இருந்து மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு இருந்து போலீஸ்னு விஜயே சொல்றார் போலீஸ்க்கு நன்றி சொல்றாரு அப்ப ஒய் பிரூவ அந்த இடத்துல முடிச்சிருந்தாங்களா விஜய்க்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணாங்களா நமக்கு தெரியாது ஏன்னா அவங்க வண்டிக்குள்ள கூட இருந்திருக்கலாம் ஒய் புரியும் வண்டிக்குள்ள இருந்திருக்கலாம் சொல்ல முடியாது அவங்க வந்து என்ன மாதிரி ஏன்னா மேல வந்து விஜயோட இருந்ததெல்லாம் பிரைவேட் பவுன்சர் மாதிரி தான் இருக்காங்க ஆக்சுவலா அவங்க ஒய்பிரிவு மாதிரி தெரியல அப்படி இருக்கும்போது ஒய்பிரிவு என்ன அட்வைஸ் பண்ணாங்கன்னு மத்திய அரசு கேட்க வேண்டியது அதோட கடமை ஒபினியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் மூத்த பத்திரிக்கையாளர் திரு பிரியன் அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் சார் விஜய் தொடர்பான அந்த கரூர் வழக்கு நாற்பத்தோரு பேர் பலியான அந்த விஷயத்தை விசாரிப்பதற்கு கோர்ட்டே ஒரு எஸ்ஐடியை நியமித்திருந்தாங்க வடக்கு மண்டல ஐஜியாக இருக்கக்கூடிய அசரா தலைமையில் தலைமையில ஒரு நேர்மையான அதிகாரி அப்படின்னு சொல்லி சமூக வலைதளத்தில் மக்கள் எழுதுதா பார்க்க முடியுது அவர் இன்றைக்கு முதல் நாளே இரண்டு எஸ்பிகளை கூடுதலாக சேர்த்திருக்கிறார் குறிப்பாக அவருக்கு கொடுக்கப்பட்ட விஷயமாக நீதிபதி அவர்கள் கொடுத்த அந்த உத்தரவு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா சிசிடிவி காட்சிகளையுமே பறிமுதல் பண்ணுங்க குறிப்பாக விஜய்யுடைய பேருந்தில் இருக்கக்கூடிய உள்ளேயும் வெளியேயும் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த கேரவன் இன்னைக்கு ஆயுத பூஜையெல்லாம் கொண்டாடப்பட்டு விஜய் ஆபீஸ்ல தான் இன்னும் இருக்கு போலீஸ் அதை கைப்பற்றல ஏன் அந்த கேரவனை கைப்பற்றணும் உள்ளே இருக்கக்கூடிய சிசிடிவியும் ஆய்வு பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த முக்கியத்துவம் பார்க்கப்படுது நீங்க பார்க்கறீங்க இல்ல அந்த வந்து நாலு பக்கமும் நவீன கேமரா பொருத்தப்பட்டிருக்கு அந்த நாலு பக்கமும் நவீன கேமரா இருக்கிறதுனால அந்த கூட்டத்தில் நடந்த விஷயங்களை துல்லியமா அது படம் பிடிச்சிருக்கும் அது ஆக்சுவலா அதனால எக்ஸாக்டா இந்த பகுதியில் என்ன மாதிரி நடந்தது செருப்பு வீசினாங்க பாட்டில் வீசினாங்க தண்ணி பாட்டில் வீசினாங்கன்னு பல விஷயங்கள் வர்றதுனால அந்த கேமரா பதிவுகள் இருந்தால் அதன் மூலமாக துல்லியமாக பல விஷயங்களை பார்க்க முடியுன்றதுனால அந்த கேமரா பதிவுகள் ரொம்ப முக்கியத்துவம் அதை பார்க்கிறோம் உண்மையிலேயே விஜய் வந்து ஒரு நேர்மையான நியாயமான ஒரு தலைமை பண்பு உள்ள ஒரு அரசியல் தலைவரா இருந்திருந்தா அவர் வந்து இந்த விசாரணைக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாம அந்த கேமரா பதிவுல போ போலீஸ் கேட்கறதுக்கு முன்னாடியே அதுதான் அவருடைய கடமை ஆக்சுவலா அதுல பண்றதுக்கு தவறி அவர் பாட்டுக்கு அமைதி காத்து கொண்டிருந்தால் அல்லது அல்லது பதுங்கி இருந்தால் பதுங்கி இருந்தால் அது வந்து நிச்சயமாக வந்து அவர் வந்து எதையோ மறைக்க பார்க்கிறார் அல்லது வந்து மற்றவர்கள் மீது பழி போட பார்க்கிறார் என்கிற அளவில் தான் போய் முடியும் அதனால அந்த கேமரா பதிவுகளை வந்து முன் வந்து விஜய் வந்து போலீஸ்ட்ட கொடுக்கறது பெட்டர் இல்லாட்டி போலீஸ் வந்து என்ன மாதிரியான சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை போல் எடுத்து அந்த கேமரா பதிவுகளை வாங்க வேண்டும் என்பதே கருத்து அந்த கேமராவை கேட்டு சம்மன் அனுப்புனதுக்கு தான் ஆலோர்ஜுனா வந்து டெல்லிக்கு போயிருக்கிறார் இன்னைக்கு கூட உத்தரகண்ட்ல அவர் கூடைப்பந்து வந்து விளையாட போயிறார் அப்படின்ற அந்த நியூஸ் எல்லாம் நம்மளால பார்க்க முடியுது இப்போ இந்த விசாரணை என்பது அரசாங்கத்திட்டம் இருந்து கோர்ட்டுடைய தலைமையில் இருக்கக்கூடிய எஸ்ஐடிக்கு போயிருக்கேன் சார் அரசாங்கம் அரசியல் ரீதியாக இந்த விஷயத்தை அணுகியிருக்கலாம் ஏன் விஜய் மீது எஃப்ஐஆர் கூட போடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டணி கட்சிகளை கேட்கக்கூடிய நிலைமை இருக்கிறது கொசியான இன்னும் தலைமறைவாக இருக்கிறார் நிர்மல் குமாரும் முன்ஜாமீன் கேட்டிருக்கிறார் ஆஹ் அந்த கட்சியுடைய நாமக்கல் மாவட்ட செயலர் சதீஷ்குமாருமே முன்ஜாமீன் கேன்சலானோட இப்ப தலைமறைவாக அவரும் போயிருக்கிறார் வெளிப்படையாக ஆதவருஜுனா உத்தரகண்டல இருப்பதெல்லாம் தெரியும் போது இப்ப கோர்ட்டு எஸ்ஐடிக்கு போன பிறகு கைது படலங்கள் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அரசியல் அடுத்தங்கள் உங்களுக்கு இல்ல அந்த சம்பவம் நடந்த உடனேயே இந்த நாற்பத்தோரு பேர் மரணம் அடைஞ்சு நடந்த உடனேயே போலீஸ்க்கு தெரியும் இது ரொம்ப முக்கியமான விஷயம் இது ரொம்ப சீரியஸான ஒரு இடத்துக்கு போகுது இந்த வழக்கு விசாரணை கமிஷன் போன்ற பல விஷயங்கள் இருக்கும் கைது போன்ற பல விஷயங்கள்லாம் இதுல இருக்கும்னு காவல்துறைக்கு நன்றாவே தெரியும் ஆக்சுவலா அப்படி தெரிகிற பட்சத்துல அன்னைக்கு ராத்திரியில இருந்து ஆதவ அர்ஜுனா அந்த வண்டியில் இருக்கார் அந்த மரணங்களுக்கு சாட்சியா இருக்கார் ஆதவ அர்ஜுனா அவர் தான் பாட்டில தூக்கி போட சொல்றார் அவர்தான் வந்து வண்டி ஐம்பது மீட்டர் முன்னாடி கொண்டு போல்றார் கூட்டத்துக்குள்ள கொண்டு போல்றாரு ஸோ இந்த மரணத்துக்கு மரணங்களுக்கு ஒரு வகையில் அவர் காரணமா இருக்கார் ஆக்சுவலா அப்போ முதல்ல இந்த பதிவு பண்ணும் போதே வழக்கு பதிவு பண்ணும் போதே ஆதவர்ஜுனாவை அந்த வழக்கில் சேர்த்துருக்கணும் தாவேக்கா மாவட்ட செயலாளர் சேர்த்தது போறாது புஷியானந்த சேர்த்தது மட்டும் இல்லாமல் நிர்மல் குமார் சேர்த்தது மட்டும் ஆதவர் சேர்த்துக்கணும் ஆதவர்ஜுனாவுக்கு திமுக உயர்மட்டத்துல யாரோ ஒருத்தர் ஆதரவு கொடுக்குற மாதிரியான செய்திகள்லாம் எனக்கு வருது ஆக்சுவலா நிறைய பேருக்கு வருது எனக்கு வந்திருக்கு அது மாதிரி அது எவ்வளவு தூரம் உண்மையுமே தெரியாது ஆனா ஆதவ் அஜுனாவை அந்த வழக்கில் உள்ள சேர்க்கல ஆக்சுவலா ஸோ அது வந்து முக்கியமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன் அதே சமயம் பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்த உடனே இப்போ ஒரு காவல்துறையோட இன்டெலிஜென்ஸ் பிரிவு என்ன பண்ணிருக்கணும் இவங்களெல்லாம் கண்காணிப்பிலேயே வச்சிருக்கணும் இவங்களெல்லாம் குசியானந்தையும் ஆனந்தையும் நிர்மல் குமாரையும் ஆதவ் அர்ஜுனாவையும் வைக்கணும் அவங்க எங்க போறாங்க எங்க வராங்க அவங்க மூவ்மெண்ட் வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும் ஏன்னா எந்த நேரத்துல எந்த மாதிரி டேர்னிங் வரும் யாரும் அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும் யார் மேல வழக்கு பதிவு பண்ண வேண்டியிருக்கும் யாரை விசாரணை கூப்பிட வேண்டியிருக்கும்னு பல விஷயங்கள் இருக்கு அப்போ காவல்துறை வந்து காவல்துறையோட அந்த இன்டெலிஜென்ஸ் விங்கு வந்து அவங்களை வாட்ச் பண்ணிட்டே இருக்கும் எப்படி திடீர்னு குமார் தலைமுறை வானாங்க அது விடுங்க அடுத்த ரெண்டு மூணு நாள் கழிச்சு ட்விட்டு போட்டாரு யாரு ஆதவஒர் ஜினா நேபால் மாதிரி ஜென்சி மாதிரி ஒரு புரட்சி வடிக்கணும் அப்படின்னா போட்டாரு போட்டுட்டு ஒரு மணி நேரத்தில் எடுத்தா கூட போட்ட விஷயம் வந்து ரொம்ப மோசமான விஷயம் கலவரத்துக்கு வித்திடுற ஒரு விஷயம் அப்படி போட்டவரை உடனே வந்து நீங்க அதுக்கு முன்னாடிதான் முதல்வர் பேசியிருக்காரு சமூக வலைதளத்தில் இந்த மாதிரி எல்லாம் பதிவுகள் போடுறாங்க இவர் அந்த மாதிரி எல்லாம் பதிவுகள் போடுறாரு போட்டவரை வந்து உடனே காலங்காத்தாரே அரெஸ்ட் பண்ண வேண்டாம் போலீஸோட மானிட்டரிங்ல கண்காணிப்புல ஆதவ இருந்திருந்தாருன்னா அவர் தனி விமானம் ஏறி போற அளவுக்கு போலீஸ் பாதுகாப்பு போலீஸ் பாத்துட்டு இருக்குமா சார் போலீஸ் எப்படி பார்த்துருந்தது அவர் தனி விமானம் ஏறி போற அளவுக்கு அவரை நீங்க சென்னை ஏர்போர்ட்ல அவர் வீட்லயே புடிச்சிருக்கலாமே அப்ப போலீஸ் இந்த கண்காணிப்பு எல்லாம் பண்ணவே இல்லைன்னு தெரியுது எனக்கு ஆக்சுவலா இல்ல பண்ணிருப்பாங்க திமுக மேல்நிலையில இருந்து யாரோ இவரெல்லாம் அரெஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டாங்களா எனக்கு தெரியாது ஆனா மொத்தத்துல கைது நடக்கலாம் அவ்வளவுதான் விஜய் மேல வழக்கு பதிவு பண்ணல விஜயம் ஒருத்தர் முக்கியமான சாட்சி அந்த பஸ் மேல இருந்து அவர் பாக்குறாரு இறந்து போனவங்களை பாக்குறாரு தூக்கி போறதை பாக்குறாரு மயக்கம் போறத பாக்குறாரு அவரால் தான் அந்த கூட்டமே சேர்ந்தது அப்ப அவர் அதுக்கு ஒரு பொறுப்பு இல்லையா அவரு கவர்மெண்ட்டுக்கு பொறுப்பு இருக்கு இல்லைன்றத விசாரணை கமிஷன் முடிவு பண்ணும் விஜய்க்கு பொறுப்பு இருக்கா இல்லையா அப்ப விஜய் வழக்கில் வழக்கல சேர்த்து உள்ள அவரை விசாரிக்கல விஜய் வழக்கல அவர் சேர்க்கலாமா வேண்டாம் சேர்க்கணுமா வேண்டாமா ஏன் சேர்க்கல அவர சோ அதனால காவல்துறை வந்து ஏதோ ஒரு அவங்க ஏதோ ஒரு தயக்கத்துல இருந்தாங்களா இல்ல காவல்துறை தயாரா இருந்தாங்க திமுக மேலிடத்துல யாரோ ஒருத்தர் வந்து இதெல்லாம் அத ஒரு சுட்டு போட்டது கூட அரஸ்ட் பண்ணக்கூடாது அவர் தப்பி போறதுக்கு ஒரு தனி விமானம் எடுத்துன்னு போராடுத்தாரு அவரு அப்ப போலீஸ் என்ன பண்ணுது தனி விமானம் எடுக்கிறாருன்னா எல்லா ஏர்போர்ட்ல இருந்து எல்லா இன்டெலிஜென்ஸுக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அவர் இந்த மாதிரி ஒரு ட்விட்டர் ராத்திரி போட்டிருக்காரு அவர் உடனே வழக்கு பண்ணி பதிவு பண்ணி பிடிக்க வேண்டியது தானே ஏன் பிடிக்காத விட்டாங்க கோட்டை விட்டாங்க இன்னைக்கு அவர் டெல்லி போயிட்டாரு டேராடூன் போயிட்டாரு இனிமே இங்க வருவாரா சொல்ல முடியாது அவர் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும் எப்படி கோட்டை விட்டீங்க இவங்க முன்ஜாமீன் அப்ளை பண்ணி இன்னைக்கு பாருங்க முன்ஜாமீன் ரிஜெக்ட் பண்ணி இதுவரை இந்த நிமிஷம் வரையும் எங்க போயிட்டாங்க உங்களால போலீஸார கண்டுபிடிக்க முடியலையா கேட்கறேன் தமிழ்நாடு போலீஸ்னா அவ்வளவு மோசமா இருக்கா ஏன் கண்டுபிடிக்க முடியல நிர்மல் குமாரையும் புஷி ஆனந்தியும் என்னாச்சு என்ன பிரச்சனை உங்களுக்கு ஏன் அவங்க நீங்க மானிட்டரிங் வைக்கல அந்த சம்பவம் நடந்த உடனே அவங்க ஏன் அவங்க கண்காணிப்பில் அவங்களை கொண்டு வரல நீங்க ஏன் அம்போன்னு விட்டீங்க அவங்கள அவங்கள தொடர்ந்து நீங்க மானிட்டர் பண்ணிருக்க வேண்டியது தானே எங்க போறாங்களோ மானிட்டர் இதெல்லாம் தேட வேண்டிய அவசியம் வந்திருக்குமா இப்போ அவங்க அப்பீல் பண்ண போறாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்ண அங்கே முன்ஜாமீன் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க ஆதார் ஒரிஜினாவும் அப்படியே சுப்ரீம் கோர்ட்டில் அங்கேயே முன்ஜாமீனுக்கு அப்ளை பண்ண என்ன பண்ணுவீங்க இல்லை அங்க இருந்து சென்னை ஹைகோர்ட்டுக்கு முன்ஜாமீன் அப்ளை பண்ணால் என்ன பண்ணுவீங்க இந்த மாதிரி காவல்துறை ஏன் பண்ணல உசியானந்தும் நிர்மல் குமார் விடுங்க ஆதார் ஒரிஜினாவும் ஏன் அந்த ட்ரிட்டுக்கு அரெஸ்ட் பண்ணல ஏன் விஜய் வழக்கில் சேர்க்கல இதெல்லாம் எங்க பிரச்சனை வருது ஆக்சுவலா ஒரு கவர்மெண்டா வந்து சாலையில் எடுக்கிற நடவடிக்கைகள் ஓகே சார் அன்னைக்கு ராத்திரி அவர் நடந்து கொண்ட முறை நிச்சயமாக ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றது நல்ல விஷயம் அவர் உடனே போனாரு ஆறுதல் சொன்னாரு ஒரு நபர் கமிஷன் போட்டாரு நிவாரணம் கொடுத்தாரு எல்லாம் கரெக்ட் ஆனா காவல்துறை ஏன் போட்ட விடுது காவல்துறை திறனை இவ்வளவு அரெஸ்ட் பண்ணிருக்கணுமே இவ்வளவு மோசமான காவல்துறை எப்படி மாறித்தது ஆக்சுவலா அதனால வந்து இதெல்லாம் பல கேள்விகள் எழுது ஆக்சுவலா அதனால வந்து முதல்வரோட பார்வையில வந்து விஜய கூட அரெஸ்ட் பண்ண வேண்டாம் விஜய் அரெஸ்ட் கூட சொல்ல வழக்கையும் பதிவு பண்ணல இப்ப அதுல இன்னொரு கேள்வியும் கேக்குறாங்க தமிழ்நாடு காவல்துறை அதுல வந்து ஏன் கைது பண்ணாம இருக்கிறாங்க பாதுகாப்பு குறைபாடம் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் கேட்கும் போது விஜய்க்கு ஏற்கனவே ஒய் பாதுகாப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்ப இவ்வளவு பெரிய கூட்டம் வந்து இருக்கிறது அது விஜய்க்கு பாதுகாப்பு இருக்காதுன்னு சொல்லி ஏன் ஒய் பிரிவு பாதுகாப்பினர் விஜயை அந்த கூட்டத்திற்கு போவதை தடுக்கல அப்படின்ற அந்த கேள்வியை கேட்கிறாங்க ஒய் பாதுகாப்பு அதிகாரிகளிடமே ஒன்றிய அரசு வந்து இப்ப விளக்கம் கேட்டிருக்கிறாங்க எதனால செருப்பு வசப்பட்டுச்சு எப்படி இந்த பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்றத விஜயுடைய பாதுகாப்புக்கு வந்து அவங்கதான் பொறுப்பு விஜயோட பாதுகாப்புக்கு அவங்க பொறுப்பா இருக்கும் போது இந்த மாதிரி கூட்டத்தில் நீங்க போறது உங்களுக்கு சேஃப்டியா இருக்கா இல்லையானு ஒய் பாதுகாப்பு சொல்லணும் ஆனா தமிழ்நாடு போலீஸ் சொல்லியிருக்கு உங்க பஸ்ஸை வந்து நீங்க ஐம்பது மீட்டர் முன்னாடி கொண்டு போகாதீங்க சார் இந்த கூட்டத்துக்குள்ள போனீங்கன்னா பெரிய தள்ளுமுழு வரும் சார் சொல்லியிருக்கு தமிழ்நாடு போலீஸ் டிஎஸ்பி சொல்லியிருக்கார் அவரை பைபாஸ் ரோடுல இருந்து மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு வந்து போலீஸ்ன்னு விஜயே சொல்றாரு போலீஸ்க்கு நன்றி சொல்றாரு அப்புறம் அந்த பர்டிகுலர் பாயிண்ட்ல இருந்து நீங்க உள்ள போகாதீங்க இங்க இருந்து பேசுகிறாங்க தான் வற்புறுத்தி உள்ள வண்டி எடுத்துன்னு போயிருக்காங்க அப்போ ஒய்ஃப் அந்த இடத்துல மூச்சிருந்தாங்களா விஜய்க்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணாங்களா ஏன்னா அவங்க வண்டிக்குள்ள கூட இருந்திருக்கலாம் ஒய் பிரிவு வண்டிக்குள்ள இருந்திருக்கலாம் சொல்ல முடியாது அவங்க வந்து என்ன மாதிரி ஏன்னா மேல வந்து விஜயோட இருந்ததுலாம் பிரைவேட் பவுன்சர் தான் இருக்காங்க அவங்க ஒய் மாதிரி தெரியல அப்படி இருக்கும்போது ஒய் பிரிவு என்ன அட்வைஸ் பண்ணாங்கன்னு மத்திய அரசு கேட்க வேண்டியது அதோட கடமை ஏன்னா விஜய் பாதுகாப்புக்கு ஒய்ப்பிரிவு கொடுத்த போது அவங்க சரியா என்ன பண்றது அதை கேக்கணும் அதை விட முக்கியம் அந்த கூட்டத்தோட பாதுகாப்பு பக்கம் மக்களுடைய பாதுகாப்பு அது என்ன அதுக்கு என்ன விஜயக்கரை எடுத்துல என்ன சொல்லி ரெண்டு மூணு வாரம் முன்னாடி கூட்டத்துக்கு வர மக்களுடைய பாதுகாப்பு உங்களுடைய பொறுப்பு நீங்க தான் பொறுப்புன்னு சொல்லி அப்போ அந்த கூட்டத்துக்குள்ள போனா என்ன நிலைமை ஏற்படும் நீங்க வந்து டவுனுக்குள்ள வரும்போதே வந்து உள்ள உட்காந்து பாதி பேர் உங்களை பார்த்தா கூட்டத்தோட போயிருப்பானே அது போயிடுவானோ கூட்டம் வரமாட்டோம்னு பயந்து உள்ளே உட்காந்துருக்கீங்க கூட்டம் ஸ்பாட்ல வந்து மேலே எல்லாரையும் பாக்குறீங்க நீங்க மேல முதல்ல டவுனுக்குள்ள வரும்போதே மேல பஸ் மேல கையாட்டின்னு வந்தீங்கன்னா பாதி பேர் உங்களை பார்த்துட்டு போயிருப்பான் கூட்டம் இருக்கிற இடத்துல கூட்டம் நடந்த இடத்துல அவ்வளவு கூட்டம் இருந்திருக்காதே தள்ளுபொல்லு இருந்திருக்காதே எல்லாம் உங்களை பார்க்க வந்த கூட்டம் தானே பெரும்பாலும் இருக்கு கேட்க வந்த கூட்டமா தெரியலையே எதுவுமே எல்லாம் வெறித்தனமா பார்க்க வந்த கூட்டமா தானே இருக்கு அப்ப இதை புரிஞ்சுட்டு நீங்க நடந்திருக்கணுமா வேண்டாமா இது போனே நாமக்கல்ல மயக்க படைஞ்சிருக்காங்க திருவத்த நாகப்பட்டினத்துல மயக்கப்படைஞ்சிருக்காங்க இதெல்லாம் தெரிஞ்சு நீங்க அவ்வளவு பெரிய கூட்டத்துல ஏன் வண்டியை விட்டீங்க நீங்க முதலே நீங்கள் மக்களுக்கு உங்க தரிசனத்தை கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க பார்க்குறவங்க எல்லாம் பார்த்துட்டு போயிருப்பாங்கல்ல அதெல்லாம் விஜய் பண்ண தப்பு தான் அதெல்லாம் அந்த தொழில்நட்டையத்துக்கு வராத நேரம் தவறி வந்தது முதல் தப்பு ஸோ நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா வந்து தமிழ்நாடு காவல்துறையும் வந்து உஷாரா இருந்திருக்கலாம் சம்பவம் நடந்தது அதுக்கு யார் பொறுப்புன்றது ஒரு நபர் கமிஷன் விசாரணை எல்லாம் எஸ்ஐடி எல்லாம் போட்டிருக்காங்க ஓகே ஆனால் காவல்துறை மட்டும் இந்த ரொம்ப விசாரணை தீவிரமா இருந்திருந்தாங்கன்னா இல்லை கண்காணிப்பில் தீவிரமா இருந்தாங்கன்னா புஷியானது நிர்மல் குமார்லாம் தப்பிச்சிருக்க முடியாது அதை ஒரு இந்த மாதிரி ட்விட்டர் போட்டுட்டு டெல்லிக்கு எஸ்கேப் பார்க்கவும் முடியாது ஆக்சுவலா ஓட்ட விட்டாங்க போலீஸ் எங்கேயோ ஒரு இடத்துல லூஸ் எண்ட் இருக்கு போலீஸோட செயல்பாடுகள்ல எங்கேயோ ஒரு இடத்துல இடைவெளிகள் அல்லது லூஸ் எண்டுன்னுவாங்க ஆங்கிலத்தில் அது இருக்கு ஆக்சுவலா இல்லை அரசியல் ரீதியாக முடிவெடுக்கிறதுல அவங்களுக்கு என்ன மாதிரியான ஆலோசனை கொடுக்கப்பட்டது நமக்கு தெரியாது மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு நேற்று சொன்ன விஷயம் எஸ்ஐடி அசாகிறதுக்கு நல்ல அதிகாரி அவர் எவ்வளவு தூரம் செயல்பட போறாரு அப்படின்றது முக்கியமான விஷயம் நல்ல அதிகாரியாக இருக்கலாம் இல்லைன்னு சொல்ல வரல அவர் வந்து எந்த அளவுக்கு அவர் சுதந்திரமாக செயல்பட போறாருன்றது பொறுத்து இருந்தால் பார்க்கணும் அவர் வந்து பல இதுக்கு முன்னாடி பல கேஸில் எல்லாம் செயல்பட்டுருக்காருன்றது உண்மை தான் அது இல்லைன்னு சொல்ல வர்றேன் ஆனால் இந்த கேஸ் வந்து ரொம்ப பொலிட்டிக்கலி ரொம்ப சென்சிட்டிவான கேஸாக மாறிட்டு இருக்கு நீதிபதிக்கே வந்து இது உள்நோக்கம் கற்பிக்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு விஜயரசே எல்லாம் நீதிபதிக்கே உள்நோக்கம் கற்பிக்கிற அளவுக்கு நிலைமை போயிட்டு இருக்கு ஸோ அதனால் இதை வந்து பொறுத்து இருந்தால் பார்க்கணும் இந்த இது கேஸ் இப்படி இல்லை இந்த இருக்க போட்டதுக்கே அப்பீலுக்கு போவாங்களா தாவை காலேந்து அதெல்லாம் பொறுத்து இருந்தா பார்க்கணும் எஸ்ஐடி போட்டது எப்படி இருந்தாங்க சிபிஐ தானே கேட்டோம் மதுரையில் சிபிஐ கொடுக்க முடியாது அதுக்கு அப்பீலுக்கு போவாங்களா இல்லையா இதெல்லாம் பொறுத்து இருந்தா பாக்கணும் இப்போ ஆதார் ஒரிஜினல் டெல்லி போயிருக்காரு உள்ள சிபிஐகளை விசாரணை போனால் விஜய் எந்த விதமான ஒரு ஆபத்தும் இல்லாமல் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அவர் மேல எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம ஃபீல்ட் லெவலில் ஏதோ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி பிக்ஸ் பண்ணிட்டு விஜயை வந்து எஸ்கேப் பண்ண விடலாம்ல சொல்ல முடியாது இல்ல ஸோ அதனால இனிமே பொறுத்து இருந்து பார்க்கணும் தமிழ்நாடு மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இது எஸ்ஐடி போட்டா கூட சிபிஐ விசாரணைக்கு மேல சாபேக்கு அப்பீலுக்கு போனா சுப்ரீம் கோர்ட்ல என்ன ஆகுதுன்னு பாக்கணும் ஆக்சுவலா அதுல ஒரு சிபிஐக்கு கொடுத்துட்டாங்கன்னா விஜய்க்கு வந்து அவரு பாஜகவோட கொஞ்சம் நெருக்கமா போறதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா டெபினட்டா வந்து சிபிஐ விசாரணை ஒரு கந்துப்பு விசாரணையா மாறும் அது ஆக்சுவலா சார் இப்போ வந்து விஜய் அவர்கள் இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக வைத்த குற்றச்சாட்டை திமுக மேலதான் சிஎம் சார் பழிவாங்காதீங்க அப்படின்ற வார்த்தையை தான் அவர் வச்சாரு தொடர்ச்சியாக மூன்று நான்கு நாட்களாக செந்தில் பாலாஜி மீதும் திமுக மீதும் இது ஒரு சதி எங்கேயுமே நடக்காது கரூர்ல மட்டும் எப்படி நடந்துச்சு அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்திட்டே வந்தாங்க தாமிரிக்காவுடைய முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் ஆனா கோர்ட்ல வாதம் வைக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய குஷியானந்த் இது வந்து திட்டமிட்ட செயல் அல்ல இது ஒரு விபத்து தான் விபத்துக்கு எப்படி ஏன் மேல நீங்க கேச போனலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே மாற்றி பேசியிருக்கிறார் இது விஜய் உடைய இவ்வளவு நாட்கள் திமுகவோட சரி அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல போயிட்டு விபத்து அப்படின்னு சொல்லுவதை ஆஹ் அவங்க வந்து அதாவது பல குழப்ப நிலையில இருக்காங்க அதாவது இந்த விஷயத்தை எப்படி அப்ரோச் பண்றதுன்னே தெரியல அவங்களுக்கு உண்மையிலேயே சட்டத்தின் முன்னாடி வந்து அவங்க வந்து அவங்களும் எப்படி சட்டம் அப்ளை ஆறுதோ அது மாதிரிதான் அவங்களுக்கும் அப்ளை ஆறுது உண்மையிலேயே அவங்க வந்து இந்த விஷயத்துல உண்மையை கண்டுபிடிக்கணும்னு விரும்பினாங்கன்னா அவங்களும் வந்து இந்த நடந்த விபத்துக்கு விபத்துன்னே கூட வச்சுக்கோங்க சதின்னு சொல்கிறத யாரும் நம்ப மாட்டாங்க இது சதி இதுக்கு பின்னாடி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அது செந்தில் பாலாஜி விஷயம்லாம் வந்து இவங்க அப்போ இன்னொன்று கேட்கலாம் நீங்கள் ஏன் வந்து டிசம்பர் ஜனவரியில்தான் வந்து நீங்கள் கரூருக்கு போறதா நீங்க திடீர்னு அட்வாய்ஸ் பண்ணி இந்த மாசமே போனீங்க எதுக்காக போனீங்க நீங்கள் இதுக்காக மாற்றினீங்க சொல்லுங்கள் உங்கள் நோக்கம் என்ன உங்கள் நோக்கம் என்ன ஏன் மாற்றினீங்க நீங்கள் எப்போ ஒரிஜினல் எப்போ பிளான் பண்ணீங்க டிசம்பர் ஜனவரி தான் பிளான் பண்ணீங்க ஏன் திடீர்னு மாற்றினீங்க அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஏதோ ஒன்று கரெக்டாக நடக்கும்னு நினச்சிங்களா நீங்கள் அப்படியும் சொல்லலாம் இல்லையா அது அது மாதிரி சொல்லலாம் இல்லையா இதில் எந்த விதமான சதியும் கிடையாது சார் செந்தில் பாலாஜி அந்த ஏரியாவில் வந்து திமுகவுக்கு கொஞ்சம் பவர்ஃபுல்லான லீடரா இருக்கார் அவர் வந்து அந்த திமுக தொடர்ந்து வந்து உழைச்சிட்டு இருக்கார் கொங்கு மண்டலத்துல திமுகவுக்கான வாய்ப்பை வந்து அதிகப்படுத்திட்டு இருக்கார் அது இவங்களுக்கு ஒரு எரிச்சலா இருக்கு அவர் மேல ஏதாவது ஒரு முத்திரை குத்தணும் அவர் மேல ஒரு சேத்த வீசணும்னு நினைக்கிறாங்க அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு இவ்வளவு பேர் மரண அடையிறதுக்கு காரணமா ஏதாவது பண்ணியிருப்பார் அவரு அவர் அது மாதிரிலாம் பண்ணக்கூடிய அவசியம் அவருக்கு என்ன இருக்கு ஆக்சுவலா வந்து நீங்க ஏதோ ஒரு கூட்டம் நடத்துறீங்க நீங்க இப்போ செந்தில் பாலாஜி தான் பேச போறீங்கன்னு தெரியும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்னா நீங்க ரீதியா ஏதோ பேசுறீங்க போறீங்க இதுல சதி பண்றதுக்கான தேவை என்ன இருக்கு உண்மையிலேயே சதி பண்றது யாருன்னு ஆதவ அர்ஜுனா தான் சதி பண்றதுக்காக போட்டார் அவர் தான் கலாட்டா கலவரத்துக்கு வித்திட்டார் அவர் தான் கைது பண்ணணும் சதியின்ற அவர் தான் கைது பண்ணணும் அதனால வந்து இது வந்து இந்த பாயிண்ட் வந்து வந்து அவங்க சொல்ற விஷயம் வந்து தவறான ஒரு விஷயம் உண்மையிலேயே வந்து இவங்கெல்லாம் வந்து அஹ் இவர் உசி ஆனந்தோ அல்லது வந்து நிர்மல் குமாரோ இல்ல விஜய்யோ இல்ல ஆதவ அர்ஜுனாவோ உண்மையிலேயே இந்த விஷயத்த வந்து மக்கள் முன்னாடி அல்லது வந்து அரசாங்கத்துக்கு பக்கத்துல இல்ல ஒரு நபர் கமிஷன் இதுல வந்து உண்மையை தெரிவிக்கணும்னா அவங்க நேர ஆஜராயி போலீஸ் ஆஜராகி விஷயத்த தெரிவிக்கணும் அவங்க விஷயத்த தங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை தெரிவிக்கணும் அவங்க தங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை தெரிவிச்சாங்கன்னா அதுதான் பெட்டரான ஒரு நியாயமான ஒரு நடைமுறையா இருக்கும் அதை விட்டுட்டு சும்மா இந்த மாதிரியான விஷயங்களை பேசினதுல பேசி கொண்டு ஒரு அர்த்தமும் கிடையாது அதனால வந்து இவங்க கிட்ட இருக்கிற சாட்சியங்களை ஒப்படைக்கணும் கேமரா உட்பட எல்லாத்தையும் ஒப்படைக்கணும் இவங்க வந்து நேரடியா போய் சாட்சி சொல்லணும் என்ன நடந்துன்னு சொல்லணும் ஏன் வந்து லேட்டா வந்தாங்கன்னு சொல்லணும் ஏன் வந்து வண்டியை வந்து ஐம்பது மீட்டர் உள்ள கொண்டு போனாங்கன்னு சொல்லணும் இந்த மாதிரி பல விஷயங்கள் இவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு அதனால இவங்க தான் வந்து விசாரணை கமிஷன் முன்னாடி ஆஜராக வேண்டிய அவசியம் இருக்கு போலீஸ்க்கு முன்னாடி சொல்ல வேண்டிய கடமை வந்து விஜய்க்கு இருக்கு ஆதவ் அர்ஜுனாவுக்கு இருக்கு புஷி ஆனந்த்க்கு இருக்கு நிர்மல் குமாருக்கு இருக்கு ஏன் தலைமுறை வானாங்க என்ன பயம் அவங்களுக்கு ஏன் தலைமுறை வானாங்க அவங்களை காவல்துறை கோட்டை விட்டுதுன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும் அவங்க ஏன் தலைமுறை பண்ணுவாங்க அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இல்லையா அவங்க அவங்க விஜயை பார்க்க வந்து நாற்பது பேர் செத்து போயிட்டாங்க அல்லது பல பேர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்காங்க எங்க போனாங்க தாவே காளுங்க ரெண்டு நாள் ஆஸ்பத்திரியில் மூணு நாளா எங்க போனாங்க யாருமே காணுமே ஆஸ்பத்திரியில ஒரு அரசியல் கட்சி எப்படியா இருப்பாங்க அதான் கோர்ட்ல கேட்டார் செந்தில்குமார் நீதிபதி அவர்கள் என்ன கட்சி நடத்துறீங்கன்னு கேட்டார் நீங்க தலைமை பண்பு இருக்கான்னு கேட்டாரு கரணை காட்ட முடியாதுன்னு சொன்னாரு இந்த மாதிரி ஓடி போனவங்களுக்கு எப்படி கரணை காட்ட முடியும்னு சொன்னாரு என்ன ரெண்டு மூணு நாளா உங்க ஆட்கள் தாவே காட்களே காணுமே அப்போ நீங்க வந்து ஒரு கட்சின்னு நடத்துறீங்களா நீங்க இது இந்த மாதிரியான ஒரு சோகம் ஏதோ ஏதோ ஒரு கட்சி கூட்டத்தில் வந்து திமுக அதிமுக நடக்கக்கூடாது ஏதோ அது மாதிரி அசம்பாவிதம் நடந்து வச்சுக்கோங்க அப்ப அந்த கட்சிக்காரங்க சும்மா இருப்பாங்களா அங்கே வட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் நகர செயலாளர் கிளைக்கிழமை செயலாளர் எவ்வளவு பேர் இருப்பாங்க எல்லாரும் உடனே ஆஸ்பத்திரிக்கு போவாங்க முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க இங்க வந்து ஹெல்ப் பண்ண போன செந்தில் பாலாஜி மேல குறை சொல்றாங்க பாருங்க என்ன ஒரு அழுகின புத்தி பாருங்க தாவேக்காவுக்கு ஹெல்ப் பண்ண போன செந்தில் பாலாஜி மேல நீங்க செந்தில் பாலாஜி அரசியல் ரீதியாக ஆயிரத்தி எட்டு குற்றம் சாட்டுங்க சார் அவர் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினாரா அதுக்கு முன்னாடி தங்கமணி வாங்கினாரா அதெல்லாம் கேளுங்க அதை மட்டும் கேட்க மாட்டேன் சங்கமணி பாட்டிலுக்கு பத்து ரூபா இதை பத்தி கேட்க மாட்டேன்றிங்க செந்தில் பாலாஜி மட்டும் கேட்கறீங்க இது என்ன லஞ்சத்தை பற்றின உங்க பார்வையில் எதுக்கு இந்த ரெட்டை வேஷம் உங்களுக்கு அதிமுக ஆட்சியிலையும் வாங்கினாங்களே பத்து ரூபாய் அதை கேட்க வேண்டியது தானே திரை தாழ்வுட இயக்கங்கள் ஆட்சியில் பத்து ரூபாய் வாங்குறாங்க சொல்லுங்களேன் எதுக்கு உங்களுக்கு செந்தில் பாலாஜி பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாடுறீங்க சங்கமணி வாங்கின பத்து ஏன் பாட்டு பாட மாட்டேன்றிங்க எடப்பாடி ஆட்சியில் சங்கமணி வாங்கலையா சொல்லுங்க அப்போ அப்போ மட்டும் டாஸ்மாக் கடையில் பத்து ரூபா வாங்கலையா பாட்டில் குடிக்கிற ஒன்று போய் கேளுங்க எல்லா ஆட்சியிலையும் வாங்கி தான் இருக்காங்க போர்ட்ல செந்தில் பாலாஜி அப்படின்ற வார்த்தையே இவங்க வந்து புசியானந்த் வந்து பயன்படுத்தவே இல்லை வெளியில இவ்வளவு தூரத்துக்கு திட்டமிட்டு சரி செந்தில் பாலாஜி மீது குற்றம் சாட்டி விட்டு கோர்ட்ல மாத்துறாங்க இன்னொரு விஷயம் புசிய வந்து என்ன பண்றாரு அப்படின்னா நான் வந்து ஆர்கனைசர் கிடையாது ஏன் மேல கேஸ் போடாதீங்க மதியலகன் தான் ஆர்கனைசர் அவரை கைது பண்ணியாச்சுல எங்களை விட்டுருங்க அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு மதியழகன் அவருடைய மனைவி வந்து விஜய் அவர்கள் காப்பாற்றுவார் அப்படின்ற நம்பிக்கையை தெரிவிச்சிருந்தாரு திமுக அரசு மீது ஒரு குற்றச்சாட்டுக்கெல்லாம் வச்சிருந்தாரு மனப்புறம் அஜித் மாதிரி என்னுடைய கணவருக்கு எது கொடுத்து எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்ற அந்த பார்வையெல்லாம் வச்சாங்க ஆனா இன்னைக்கு மதியலர்களை வந்து புசியானந்த் வந்து கை கழுவி இருக்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து அவருடைய மனுவை அவருடைய வைத்த வாதத்துல இருந்து எழுப்பப்படுது விஜய் ஏற்கனவே வீடியோல என் மீது கை வைங்க என்னுடைய தொண்டர்கள் மீது கை வைக்காதீங்கன்னாரு ஆனா இங்க புசியானந்த் தொண்டர்களை மாவட்ட செயலரை கை கழுவுவது வந்து விஜய்க்கு எதிரான ஒரு வாக்கு மூலமாக புசி கொடுத்த மாதிரிதானே சார் இருக்கு கோழைகள் சார் கோழைகள் நிலைமையை வந்து இது வந்து எதிர்பாராத ஒரு நிலமை இதை ஃபேஸ் பண்றவங்க வந்து அரசியல் இருக்கணும் அந்த முதல்ல வந்து விஜய் இதை ஃபேஸ் பண்ண தயாரா இல்ல அவர் திருச்சி வழியா சென்னைக்கு ஓடி வந்துட்டாரு அடிப்படை மனிதாபிமானம் கூட இல்லாத ஓடி வந்துட்டாரு அவர் வந்து சொல்றாரு எம்எல்ஏ கைய வைங்கன்ட்டு அது வந்து சிம்பதி அவங்க கட்சி ஆளுக்கிட்ட சிம்பதி ஏன்னா இப்ப அவங்க ஒரு ஒரு இது புகஞ்சின்னு இருக்கு ஏன் வந்து இவர் பார்க்கல ஏன் வரல வரலன்னு இருக்காங்க அவர் அரசியல் கேட்கறாங்க கேட்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும் நடுநிலையான இருக்கிற மக்கள் வந்து இன்னும் இவர் அரசியல் தலைவர் நாற்பது பேர் இவர் பாக்க வந்து செத்து இருக்காங்க இவர் போகாதே இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காங்க இவர் போனா அங்க பெருசா புரட்சியெல்லாம் வெடிச்சிடாது அங்க போனா இவர் இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன் யாரும் வரவும் மாட்டான் பாக்கிறதுக்கு அவன் பயப்படுவான் கூட்டத்தை சேர்க்கறதுக்கு இவர் போனா எல்லாரையும் பார்த்துட்டு வரலாம் என்ன சொல்றாரு நான் போனா மனு சூழல் வரும் அப்படின்றாரு இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கிற இந்த சூழலை பதட்டம் எங்கேயும் வராது இவர் நினைச்சா போயிருக்கலாம் அன்னைக்கே போயிருக்கலாம் ஆனா பயந்து ஓடி வந்துட்டார் இவர் பயப்படுற மாதிரி தான் குஷ்ஷியானதும் பயப்படுறாரு இவர் பயப்படுற மாதிரிதான் திருமல்குமாரும் பயப்படுறாரு இவங்களுக்கு எல்லாம் அந்த சுச்சுவேஷனை பேஸ் பண்றதுக்கான தைரியமே இல்ல தைரியமே கிடையாது இவங்க என்ன பண்ணிருக்கலாம் புஷியானு நிர்மல்குமாராம் ஆதவர் ஜீவன்லாம் அன்னைக்கே உடனே ஆஸ்பத்திரிக்கு விஜய விடுங்க அன்னைக்கே இவங்க ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கலாம்ல வாங்க நம்ம ஆளுங்க வாங்க எல்லாருக்கும் உதவி பண்ணலாம் வாங்க என்ன என்ன அதை செய்யலாம் வாங்கன்னு போயிருக்கலாமா ஏன் பயந்துட்டு ஓடிங்க ஏன் காணா போனீங்க திடீர்னு அப்ப தானே போலீஸ்க்கு வந்து காணா போயிட்டீங்க அப்ப நீங்க தானே ஒரு அரசியல் கட்சி நீங்க நடத்துறீங்களான்னு நீதிபதி நீதியரசர் கேக்குறது கரெக்ட் தானே என்ன கட்சின்னு கேட்கறது கரெக்ட் தானே ஒரு உங்க கூட்டத்துக்கு வந்த ஒருத்தர் உங்க ரசிகர் ஒருத்தர் இறந்து போயிருக்காரு இல்லை நாற்பது பேர் இறந்து போயிருக்காங்க குழந்தைகள் மொத்தம் கொண்டு இறந்து போயிருக்காங்க கொஞ்சம் கூட ஒரு பச்சாதாம மனுதாம இல்லாம நீங்க நீங்க உங்க உங்களை காப்பாத்திக்கிறது நீங்க ஓடி நீங்க அப்ப நீங்க என்ன அரசியல் விஷயம் நடத்துறீங்க எப்படி உங்களை நீங்க பேசுறீங்க உங்க பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு ஆக்சுவலா உங்க ரசிக உங்க ஆட்கள் எப்படி உங்களை நம்பி உங்க பின்னாடி வருவான் சில பேர் வெளித்தனமா இருப்பான் வச்சுக்கோங்க இதுக்கு அரசாங்கம் தான் காரணம் விஜய் காரணம் இல்லைன்னு சொல்லுவாங்க அது வேற விஷயம் சொல்லிட்டு போட்டோம் ஆனால் அது பேர் பெரும்பான்மை குறைஞ்சபட்சம் விஜயபார் மொழியாட்டி பரவாயில்ல கட்சி செயலாளர் வரலாம் கட்சியோட நிர்மல் குமார் வரலாம் ஆதவ அர்ஜுனா வரலாம் இவங்க எல்லாம் எங்க சார் ஓடி போயிட்டாங்க என்ன பயம் உங்களுக்கு நான் கேட்கறேன் இவ்வளவு கோடைகளை வச்சிரு எப்படி விஜய் கட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தவிர பயன்படுத்தி